அதாவதுங்க, சென்சார் சர்டிஃபிகேட் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது தணிக்கை குழுவினுடைய வேலை. ஆனால் தணிக்கை பண்ணிட்டாங்க, பட் ஆனால் இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட் வெளியிடலை. இதுக்கு முழு காரணம் பிஜேபி தான் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேவை சார்ந்த தொண்டர்கள், டிவிகே சார்ந்த நிர்வாகிகள் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு ஒரு புறம் இதையெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணும் விதமாகவும் டிவிகேவுடன் ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி சேரப்போறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணும் விதமாகவும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்காக குரல் கொடுத்திருக்காருங்க. ராகுல் காந்தி அவர்கள் சோசியல் மீடியாவில் பேட்டி எடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகன் திரைப்படத்துல பிஜேபி தேவையில்லாம உள்ள வந்து அந்த திரைப்படத்தை வந்து நிப்பாட்ட பாக்குறாங்க, தளபதி விஜய் அவர்களை ஒடுக்க பாக்குறாங்க. ஆனா பிஜேபி வந்து என்னதான் தமிழ்நாட்டு மக்களை அடிச்சாலும் என்னதான் பண்ணாலும் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றும் பண்ண முடியாது, கண்டிப்பா அவங்க அதுல இருந்து மீண்டு வருவாங்க, பிஜேபினால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் அந்த ஒரு சோசியல் மீடியாவுக்குள்ள ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. தற்போது இந்த ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த இந்த ஒரு பேட்டியானது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. சரி மக்களே, ராகுல் வந்து ராகுல் காந்தி அவர்கள் தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த டாபிக் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.